வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த போர்டில் இருக்க கடை வந்துங்க மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் போகிற வழியில் நம்ம மத்தபாளையங்கிற இடத்துல இந்த கடை இருக்குது. இந்த கடையில் வந்து நாங்கள் கூடலூர்லேருந்து நேற்று ஒரு ஃபேமிலியாக சாப்பிட போனோம். அப்போ தெரியாதனமாக ப பில்லு கொண்டு வந்து சாப்பா சப்ளை பண்ணவன் பில்லு கொண்டு வந்து கொடுத்தான். அப்போ என் கூட வந்தவர் காசு எடுத்து கொடுக்கும்போது ஒரு ஐயாயிரம் ரூபா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் எடுத்து டேபிளில் வச்சிட்டார். அவர் வேஷ்டி கட்டியிருந்தனால ரிட்டன் வைக்க முடியல. அப்போ இந்த காசு பணத்தை எடுத்து கொடுத்தோன்னே இவன் அந்த பையன் அங்கேயே நின்றுட்டு இருந்திருக்கிறான். இவர் அதை மறந்துட்டு கை கழுவிட்டு வந்து பார்க்கும்போது இந்த பணத்தை எடுத்துட்டாங்க. இந்த கடையில் க சிசிடிவி கேமரா கிடையாது. ஓனரை கேட்டப்போ நீங்கள் போய் எங்கேயோ கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த கடையை வந்து குறை சொல்லணும்னு இருக்குல்ல, டிஃபனு சாப்பாடு ஐட்டங்கள்லாம் நல்லா இருக்குது. ஃபுட்டை பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குது. நான் ரொம்ப நாளாகவே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறேன். நான் அவங்கள விசாரித்து பார்த்துட்டேன். இந்த மாதிரி எடுத்திருந்தா கொடுங்க, காலேஜு பொண்ணை பொண்ணை காலேஜ் கொண்டு சேர்க்கறதுக்கு போகிறாங்க, அந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இவங்க யாருமே கேட்கல. அவங்க ஒரு அசால்ட்டாகவே பதில் சொல்கிறாங்க. அந்த கடையில் சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடையாது, சி சிசிடிவியே கிடையாது அந்த கடையில். நான் எதனால் சொல்கிறேன்னா, இது ஒரு சேஃப்டியுமே கிடையாது. இங்கேருந்து நம்ம இவ்வளோ தூரத்துலேருந்து அங்கே போகிறோம், போய் சாப்பிட்றதுக்கு போகிறோம். ஏதோ ஒரு பொருளுங்க, இது எங்களது போனது போச்சு, இது இன்னும் கிடைக்க போகிறது இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. அதாவது இதுக்கு மேலே போகிறவங்க கொஞ்சம் அந்த கடையில் சேஃப்டி கிடையாது. எது எந்த பொருளோ ஏதோ நம்ம நம்ம மறந்துட்டு தான் வருவோன்ட்டு இல்லை, எல்லாம் எடுத்துகிட்டு கரெக்டாக தான் வருவோன்ட்டு இல்லை. எதையாவது ஒரு பொருள், ஒரு செல்லோ ஒரு பணமோ ஒரு ஒரு பேக் ஹேண்ட்பேக்கில் ஏதோ ஒரு முக்கியமான பொருளுங்க வச்சுட்டு வந்தால் கூட அவங்க இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. தயவு செய்து இந்த கடைக்கிட்ட கொஞ்சம் நிறுத்துறதை அவாய்ட் பண்ணுங்க. ஆனால் கடையை குறை சொல்லணுன்ற அவசியம் இல்லை எனக்கு. இந்த மாதிரி கேட்டதுக்கு ஒரு ப ஒரு காலேஜ் கட்ட போகிற ஒரு பிள்ளையை சேர்க்க போகும்போது இந்த மாதிரி ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணத்தையும் எடுத்துகிட்டு ஒரு சேஃப்டியும் கிடையாது. பசங்க பயங்கர திருட்டு பசங்களை தான் அவங்க வச்சுருக்கிறாங்க. அவங்க எந்த சேஃப்டியுமே கிடையாது. தயவு செய்து இந்த கடைக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கிற மாதிரி பார்த்துங்க.
பீகாரில் மீண்டும் தேஜ கூட்டணி ஆட்சி அமையும் என தேர்தலுக்கு பிந்தைய கருத்துக்கணிப்பு முடிவுகளில் கூறப்பட்டுள்ளது. பீகாரில் மொத்தம் உள்ள இருநூற்று நாற்பத்து மூன்று சட்டசபை தொகுதிகளுக்கு நவ ஆறு மற்றும் இன்று நவ பதினொன்று இரண்டு கட்டமாக தேர்தல் நடந்தது. நூற்று இருபத்தொன்று தொகுதிகளுக்கு நடந்த முதற்கட்ட தேர்தலில் அறுபத்தைந்து சதவீத ஓட்டுக்கள் பதிவாகின. இரண்டாம் கட்ட தேர்தலில் ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்தேழு புள்ளி ஒன்று நான்கு சதவீத ஓட்டுகள் பதிவாகி இருந்தது.
இந்த தேர்தலில் பாஜ, ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய தேஜ கூட்டணிக்கும், ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய மகாகத்பந்தன் கூட்டணிக்கும் கடுமையான போட்டி நிலவியது. இத்துடன் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் ஜன் சுராஜ் என்ற கட்சியை துவக்கி மூன்று வதாக களமிறங்கியுள்ளார். இரண்டு கட்ட தேர்தல் முடிந்த நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்துக்கணிப்புகள் வெளியாகியுள்ளன. திருவனந்தபுரத்தில் சபரிமலை கோவிலில் தங்கம் மாயமான விவகாரத்தில் தேவசம்போர்டு முன்னாள் தலைவர் வாசுவை சிறப்பு புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த வழக்கில் கைது செய்யப்படும் மூன்றாவது நபர் இவர் ஆவார். கேரளாவில் உள்ள சபரிமலை கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இக்கோவிலின் துவாரபாலகர்கள் சிலையில் இருந்து நான்கு கிலோ தங்கம் மாயமானதாக புகார் எழுந்த நிலையில் தேவசம் போர்டு அதிகாரிகள் ஒன்பது பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. டில்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை என் ஐ ஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமையின் விசாரணைக்கு மாற்றி மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது.